கோலிவுட்டில் வெரைட்டியான நடிகராக வலம் வருகிறார் Vijay Sethupathi. Hero, villain, cameo role என எந்த கேரக்டர் என்றாலும் நடிப்பில் வெளுத்து வாங்கிவிடுகிறார். ஆரம்பத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக சினிமாவில் அறிமுகமானவர் விஜய் சேதுபதி இன்று மோஸ்ட் வாண்டட் ஆர்டிஸ்ட் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிக சம்பளம் வாங்கிய வில்லனாக விஜய் சேதுபதி தான் மாஸ் காட்டி வருகிறார். அதனைத் தொடர்ந்து ரஜினிக்கு வில்லனாக பேட்டை படத்திலும், விஜய்க்கு வில்லனாக மாஸ்டர் படத்திலும், கமலுக்கு வில்லனாக விக்ரம் போன்ற படங்களிலும் நடித்திருந்தார். அதே போல தெலுங்கில் உப்பென்னா படத்திலும் வில்லனாக மிரட்டியிருந்தார். இதனால் பாலிவுட்டிலும் sharukkhan உக்கு வில்லனாக jawan படத்திலும் நடித்திருந்தார். atlee இயக்கிய இந்த படத்திற்காக விஜய் சேதுபதிக்கு இருபத்தி ஒரு கோடி சம்பளமாக கொடுக்கப்பட்டது. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் வில்லன் நடிகருக்காக கொடுக்கப்பட்ட அதிக சம்பளம் என சொல்லப்படுகிறது. sharukkhan இன் பதான் படத்தில் வில்லனாக நடித்த ஜான் அப்ரஹாம் இவருக்கு இருபது கோடி ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டது. லியோ படத்திற்காக சஞ்சய் தத்துக்கு எட்டு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டது. அதே போல் டைகர் த்ரீ படத்தில் வில்லனாக நடித்த இம்ரானுக்கு எட்டு கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியுள்ளார். முக்கியமாக அனிமல் படத்தில் வில்லனாக மிரட்டிய பாபி தியோல் கூட நான்கு கோடி ரூபாய் தான் சம்பளமாக வாங்கியுள்ளார். ஒட்டுமொத்த bollywood வில்லன்களையும் கோலிவுட்டிலிருந்து சென்ற விஜய் சேதுபதி காலி செய்துள்ளது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.